தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். கடைசியா நடந்த ஒரு IPL போட்டி சிஎஸ்கேக்கும் கேகேஆருக்கும் நடந்தது. இந்த போட்டியில நடந்த ஒரு சில நிகழ்வுகளை வச்சு தமிழ் மக்களுடைய இயல்பு எப்படிப்பட்டது அப்படிங்கறது இந்த தொகுப்புல நம்ம பேச போறோம். பொதுவாகவே தமிழ் மக்களுக்கு ஹீரோயிக் வர்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கதாநாயகன் வழிபாடு. யாரையாவது ஒருத்தவங்களை தமிழ் மக்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா இந்த தமிழ்நாட்டுல தமிழ் பேசக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அவரை பிடிச்சிரும். ஆனா அவரை ஏன் பிடிக்குது, எதனால பிடிக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அது எதனால எல்லா மக்களுக்கும் அவரை பிடிக்குது, தமிழ் மக்களுக்கு மட்டும்? பொதுவா கார்கில்ல போர் அப்படின்னு சொன்னா, கார்கில் போர்ல நம்ம நிதி உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு அதிகமா செய்யுது. காரணம், தமிழ் மக்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் சிந்திப்பாங்க. நீங்க எப்படி சிந்திக்கிறீங்களோ அப்படிதான் உங்க பக்கத்து வீட்டுக்காரன் சிந்திப்பாரு, உங்க ஊர்ல உள்ளவங்களும் சிந்திப்பாங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல உள்ளவங்களும் சிந்திப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரே உணர்வுள்ள ஒரு மொழி அப்படின்னு சொன்னா அது தமிழ் மொழி. அப்படிதான் நம்ம தல தோனியை நம்ம கொண்டாடுறோம். தல தோனியை ஏன் கொண்டாடுறோம்? அவர் டெண்டுல்கரை விட அதிகமான பேட்டிங் சாதனை படைச்சவரா, டெண்டுல்கருடைய புகழ்ச்சி பெற்றவரா அப்படின்னா டெண்டுல்கருக்கெல்லாம் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்த நம்ம தல தோனிக்கு கொடுத்து வச்சிருக்கோம். அதுக்கான காரணம் என்னன்னு தெரியாது, எப்பயுமே தெரியாது. தமிழ் மக்கள் ஒருவரை கொண்டாடுகிறார்கள் என்றால் அதற்கான காரணம் தெரியாது. ஆனால் அவர்கள் மனதில் அவர் இடம் பிடித்து விடுவார். அப்படிதான் ஒரு பெரிய சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிறார் தல தோனி. அவர் வரமாட்டாரா, அவர் ரன் அடிக்கிறாரு அடிக்கல அப்படிங்கறதெல்லாம் அப்புறம். அவர் வந்து களத்தில் நின்னாலே போதும், அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஃபேன் கூட்டமே இருக்கு. ஃபேன் கூட்டம்னா அங்க உட்கார்ந்துருக்கிற மக்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே அந்த ஒரு கணம் அவர் அந்த பேட்டை எடுத்துட்டு அந்த களத்தில் இறங்கக்கூடிய அந்த ஒரு கணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மக்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறார்கள். அப்படிதான் அந்த மேட்சில ஒரு 3 ரன் அடிக்க வேண்டியிருந்தது. கடைசியில தோனி வருவாரா வரமாட்டாரான்னு எல்லா மக்களும் ஏங்கிட்டு இருக்காங்க. ஆனா எல்லார மனசுலையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து மக்களுடைய மனதிலும் தோனி அங்க வந்து இறங்கணுங்கிறது மட்டும்தான் தோணுச்சு. அது எப்படி தோணுது, எல்லாருக்கும் எப்படி தோணுது அப்படிங்கறதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதே மாதிரி அவர் வந்தாரு. அவர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்தது. அவர் வருவாருன்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா அவர் வர்றது 5 டவுனுக்கு அப்புறம் தான் வந்து இறங்குவார். 5 விக்கெட் விழுந்த பிறகுதான் அவர் வந்து இறங்குவாரு. ஆனா 2 விக்கெட் மட்டும்தான் விழுந்திருந்து மூணாவது ஆளா அவர் வந்து இறங்கணும். அந்த வரிசைப்படி ரவீந்தர் ஜடேஜா தான் வந்து இறங்கணும்.
भाई रविंद्र जडेजा बहुत बड़ा स्कैम कर देते हैं फैंस के साथ।
ரவீந்தர் ஜடேஜா பேட்டை தூக்கிட்டு வராரு.
अब यहाँ पे देखो रविंद्र जडेजा आते हैं, फिर वापस अंदर चले जाते हैं।
மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஏமாற்றம், ஐயோ இவர் வந்துட்டாரே, இவர் வந்துட்டாருன்னா அந்த 3 ரன்ல இவர் அடிச்சுட்டு ஜெயிச்சு வின் பண்ணிடுவாங்களே, அதுக்கப்புறம் டோனி வரமாட்டாரேங்கிற ஏக்கம் எல்லாருக்கும் வந்துடுச்சு.
भाई फैंस का ये मजा ले रहे थे क्योंकि शिवम दुबे आउट हो गए थे। अब यहाँ पे निकल जाएंगे MS Dhoni. भाई MS Dhoni और रविंद्र जडेजा मिलकर फैंस को बुद्धू बना रहे थे।
ஜடேஜா வந்த உடனே அப்படியே கப்சிப்புன்னு ஆன அமைதியான அந்த கிரவுண்டு, ஜடேஜா அங்க வந்து மக்களை ஏமாற்றி விட்டு திரும்பி செல்கிறார்.
अब यहाँ पे जैसे निकलते हैं MS Dhoni, अब सबको भी पता होगा MS Dhoni को लोग काफ़ी ज़्यादा लाइक करते हैं।
அவர் வருவது போல வந்து திரும்பி சென்று விட்டார்.
बहुत ज़्यादा ग्राउंड पे शोर होने लगता है और ग्राउंड पे इतना ज़्यादा शोर होने लगता है कि आंध्र रसल साइड में अभी देखना भाई
அதன் பிறகு தல தோனி உள்ள இறங்கும் பொழுது மிகப்பெரிய ஆரவாரம், கிட்டத்தட்ட காதை கிழிக்கக்கூடிய அளவுக்கு அங்க ஏற்பட்ட ஒரு கூச்சல். அந்த கூச்சல்ல உள்ள இருக்கக்கூடிய நிக்கக்கூடிய எதிர்த்தரப்பு பிளேயர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா காதை மூடிக்கிற அளவுக்கு சவுண்டு, அந்த அளவுக்கு மக்கள் தல தோனியை கொண்டாடுறாங்க.
भाई रविंद्र जडेजा बहुत बड़ा स्कैम कर देते हैं फैंस के साथ। अब यहाँ पे देखो रविंद्र जडेजा आते हैं, फिर वापस अंदर चले जाते हैं। भाई फैंस का ये मजा ले रहे थे क्योंकि शिवम दुबे आउट हो गए थे।
அவர் வந்தாரு, ஒரே ஒரு ரன் அடிச்சாரு, களத்துல நின்னாரு, போயிட்டாரு, அவ்வளவுதான்.
अब यहाँ पे निकल जाएंगे MS Dhoni. भाई MS Dhoni और रविंद्र जडेजा मिलकर फैंस को बुद्धू बना रहे थे।
இனிமேல் அடுத்த மேட்ச் கூட அவர் வருவாருங்கிறதுக்காக அந்த கூட்டமே வரும்.
अब यहाँ पे जैसे निकलते हैं MS Dhoni, अब सबको भी पता होगा MS Dhoni को लोग काफ़ी ज़्यादा लाइक करते हैं।
அடுத்த வருடம் அவர் ரிட்டையர்ட் ஆகிறதா அவரே அறிவிச்சிருக்கிறாரு. அதன் பிறகு இந்த சிஎஸ்கே மேட்ச்ல அவர் வருவாரா வரமாட்டாரா, அவரை பார்க்க முடியாத மக்கள் அந்த மேட்சை பார்க்க வருவாங்களா, இந்த மாதிரி பல கேள்விகள் நமக்குள்ள இருக்கு.
बहुत ज़्यादा ग्राउंड पे शोर होने लगता है और ग्राउंड पे इतना ज़्यादा शोर होने लगता है कि आंध्र रसल साइड में अभी देखना भाई का
இருந்தாலும் அடுத்தடுத்த போட்டிகளில் தல தரிசனம் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட இந்த தொகுப்பை முடிப்போம்.
भाई रविंद्र जडेजा बहुत बड़ा स्कैम कर देते हैं फैंस के साथ।
அடுத்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை உங்களை சந்திக்கிறேன்.
अब यहाँ पे देखो रविंद्र जडेजा आते हैं, फिर वापस।
நன்றி.